பிரபு, தொட்டபெட்டா மலை சிகரம் செல்லும் வழியில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மலைப்பிரதேசமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதி முதல் ஆகஸ்ட் மாதம் வரை தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காணப்படும். ஆனால் இந்த ஆண்டு வந்து தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் சற்று தாமதமாக துவங்கியுள்ள நிலையில் கடந்த ஒரு வாரமாக உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழையானது பெய்து வந்தது. இதனால் குடியிருப்பு பகுதிகளில் மரங்கள் விழுந்து மண் சரிவுகள் ஏற்பட்டன. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று வந்து வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்தில் பலத்த காற்றானது வீசும் என அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை முதல் உதகையில் மழையின் தாக்கம் குறைந்து காணப்பட்ட நிலையில் இன்று தொடர்ந்து பலத்த காற்றானது வீசி வருகிறது. இதனால் உதகையின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகை தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்லக்கூடிய சாலையில் மரங்கள் வந்துட்டு ஆங்காங்கே விழுந்து போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் விடுமுறை தினமான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளதால் இன்று ஒரு நாள் சுற்றுலா பயணிகள் வந்து தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்லக்கூடிய காட்சி முனைக்கு செல்ல வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்லக்கூடிய சாலை விழுந்த மரங்களை வந்து வனத்துறையினர் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.